அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் அஸ்ஸலாம்.
உடல்நிலை சரியில்லாம இருக்கக்கூடிய பெற்றோர்களுக்காக நம்ம எவ்வாறு துவா கேட்கணும், அது மாதிரி அவங்க பக்கத்துல இருக்கக்கூடியவங்களுக்கு நம்ம எவ்வாறு ஆறுதல் சொல்லணும். நம்ம கேட்கக்கூடிய துவாக்கள் வந்து வேதனைப்படுறாங்கன்னு தெரியுது, அப்ப அவங்களுக்காக நம்ம வந்து வேதனை இலகுவாக்குவாங்கன்ற இதுல கேட்கும் போது அவங்க வேதனை படுறதை விட மரணத்தை அவங்களுக்கு கொடுத்துட்டா அப்படின்ற மாதிரி நம்ம கேட்கலாமா என்னன்னு தெரியல.
சரி சரி. சகோதரர் என்ன கேட்குறாங்கன்னா, உடல்நலம் குறைந்த பெற்றோருக்காக எப்படி துவா செய்யறது, அவர்களுடைய அந்த வேதனையை குறைக்கின்ற வகையில அவர்கள் வேதனைப்படுவதை தவிர்த்து அவர்கள் மவுத்து வந்தா கூட தேவலை அப்படிங்கிற அடிப்படையில துவா கேட்கலாமா அப்படின்னு கேட்கிறாங்க. இப்ப பெற்றோரை பொறுத்தவரையில பெற்றோருக்கான அந்த உபகாரங்கள் என்பது அவர்களுக்காக செய்யக்கூடிய துவாவும் அதிலே அடங்கும். பெற்றோருக்கு நல்லுபகாரம் செய்வது என்பது அதுல அவர்களுக்கு செய்கின்ற பணிவிடை, அவர்களிடத்துல மரியாதையாக நடப்பது, அவர்களுடைய உறவுகளை பேணுவது, இதெல்லாம் ஒரு புறத்தில் இருந்தாலும் அவர்களுக்காக நாம செய்யக்கூடிய துவாக்களும் அவர்களுக்கு செய்யக்கூடிய உபகாரம் தான். அப்ப இந்த பெற்றோருக்கு செய்யக்கூடிய துவாவை இஸ்லாம் அதிகமாக வலியுறுத்துகிறது. அல்லாஹ் குர்ஆனில சொல்லும் பொழுது கூட ரப்பிர் ஹம்ஹுமா கமா ரப்பயானி சதீரா, இறைவா இந்த ரெண்டு பேரும் என்னை சின்ன வயசுல எப்படி வளர்த்தாங்களோ அது போல இவர்களுக்கு நீ அருள் புரிவாயாக அப்படின்னு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பெற்றோருக்கு செய்யக்கூடிய ஒரு பிரார்த்தனையை நமக்கு கற்றுத் தருகிறான். அப்ப பெற்றோருடைய உடல் நலத்திற்காக, ஆரோக்கியத்திற்காக, அவர்களுடைய அந்த மோசமான உடல்நிலைக்காக நாம துவா செய்வது என்பது மார்க்கத்துல சொல்லப்பட்ட இன்னும் வலியுறுத்தி சொல்லப்பட்ட விஷயம்தான். முதிய பருவத்தை அடைகிறாங்க அப்படின்னா அவர்களுக்கு இயலாத நிலையில அவர்களை நோக்கி நீங்க சீன்னு கூட சொல்லிடாது. ஏன்னா பெற்றோர் முதிய வயதை அடைகின்ற பொழுது அவர்களுடைய சூழல் என்பது குழந்தையை விட மிக மோசமான நிலையில தான் அவங்களுடைய நிலை போகும். குழந்தையை பார்த்துக் கொள்வது எப்படியான நிலையில இருக்குமோ அது போலத்தான் பெரியவர்களை பார்த்துக் கொள்ளக்கூடிய நிலை இருக்கும். குழந்தைகள் எப்ப மலங்களைக்கும் தெரியாது, எப்போது சிறுநீர் போகும்னு தெரியாது, நம்மளுடைய சொல் பேச்ச விளங்கி கொள்ளாது, நம்ம எந்த கண்டிக்கிறோம், எதை சொல்லுறோம், எதையுமே விளங்கி கொள்ளாது. அது போன்ற ஒரு சூழ்நிலையில முதியவர்களாக பெற்றோர்கள் தங்களுடைய முதிய பருவத்தை அடைகின்ற பொழுது ஆவார்கள். அப்ப அந்த சூழல்ல தான் அல்லாஹ் சொல்றா, இவர்களுக்கு நீ நல்லுபகாரம் செய்யணும். அவங்க முதிய வயதை அடைஞ்சிட்டாங்கன்னா, பெற்றோர்கள் ரெண்டு பேரோ அல்லது ஒருவரோ முதிய பருவத்தை அடைஞ்சிட்டாங்கன்னா, ஃபலா தகுல்லஹுமா உஃப், அவர்கள் நோக்கி சீன்னு கூட நீ கடுமையான ஒரு மனநிலையில சொல்லிடாத அப்படின்னு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்றான். சீனு உஃப்ங்கிற வார்த்தை நம்ம சீன்னு சொன்னாலும் இருப்பதிலேயே அற்பமான ஒரு வார்த்தை தான் உஃப்ங்கிறது. ரொம்ப இருக்கிறதுலே ரொம்ப நம்ம ஒரு பெற்றோர் ஒண்ணு கேட்கிறாங்க அந்த நேரத்துல அப்படின்னு சொல்லிட்டா கூட, அசட்டை செய்கின்ற வகையில நாம கூறிட்டா கூட அதுவும் இந்த உஃப்பு சீன்னு சொல்லாதுன்னு சொல்றோம்ல, அதுல அடங்கும். அப்ப அவர்கள் முதிய பருவத்துல எதையும் விளங்காமல் இருந்தாலும், அந்த பலவீனத்தினால் அவர்களிடத்தில் பல்வேறு சூழல்கள் ஏற்பட்டாலும் கூட நாம் அவர்களுடைய மனம் புண்படுகின்ற வகையில நடக்க கூடாது என்பதைத்தான் இறைவன் சொல்லிட்டு அந்த முதிய பருவத்துல அவர்களுக்கு என்ன துவா செய்யலாம்? ரப்பிர் ஹமுஹுமா கமா ரப்பயானி செய்கிறா. இவங்க ரெண்டு பேரும் நான் சிறியவனா இருக்கும் பொழுது என்ன பராமரிச்சாங்க, வளர்த்தாங்க, அவர்கள் எப்படி என்னை பராமரித்தார்களோ அது போல இறைவா அவர்களுக்கு நீ அருள் புரி. நான் மலம் கழித்து விட்டாலோ சிறுநீர் கழித்து விட்டாலோ அவர்களுடைய பேச்சை விளங்காமல் நான் நடந்து கொண்டாலோ எதையும் காதில் வாங்காமல் நடந்து கொண்டாலோ எல்லாவற்றையும் பொறுமையோடு இருந்து அவர்கள் என்னை வளர்த்தார்கள். இறைவா அவர்களுக்கு நீ அது போல ஒரு அருள் புரி என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த துவாவை கற்றுத் தருகிறான். இப்ப இது பெற்றோருக்கு நாம செய்ய வேண்டிய துவாவாக மார்க்கம் கற்றுத்தருகிற ஒரு விஷயம். அதே போல அவர்களுக்காக அல்லாஹ்விடத்துல கையேந்தி அவர்களுடைய உடல்நிலை சீராக அவர்களுடைய பலவீனங்கள் குறைவதற்கு நாம தாராளமாக துவா செய்யலாம். அப்படியான துவாக்களை மார்க்கம் ஆர்வமூட்டுகிறது. ஒரு பிள்ளையினுடைய கடமையாக அது சொல்லுகிறது. ஒரு பிள்ளையினுடைய கடமை அது. பிள்ளைகளுடைய கடமைகள் ஒண்ணு பெற்றோருக்காக துவா செய்வது. அப்ப அந்த துவா என்பது அவர்களுடைய அந்த உடல்நிலை சீராகுவதற்காக நாம செய்யும் பொழுது அவர்களுக்கு மரணத்தை கொடுத்துன்னு நாம சொல்லலாம்னு கேட்டா அப்படி கேட்கக்கூடாது. ஏன்னா அது அல்லாஹ்வுடைய நாட்டம். மரணம் என்பது இறைவனுடைய நாட்டம். நாம அவர்களுடைய ஆரோக்கியத்தான் கேட்கலாம். அப்ப நாம என்ன அப்படி கேட்டோம்னா என்ன ஆயிடும்னா, நாம அவர்களுடைய ஆரோக்கியத்தை விட அவ்வளவு பெரிய பலவீனத்துல அவங்க மௌத்தாயிட்டா கூட பரவாயில்லை என்று நாம நினைப்போம். ஆனா அல்லாஹ் அதை கூட சீராக்குவான். அவர்களுடைய உடல்நிலையை கூட பலவீனத்திலிருந்து ஒரு பலமான நிலையை ஏற்படுத்துவான். நாம உறுதியான நம்பிக்கையோடு இறைவா இவர்களுடைய வேதனையை குறை, இவர்கள் படுகின்ற கஷ்டத்தை குறை, இவர்களுக்கு உடல்நிலையை லேசாக்கு என்று நாம எந்த அளவுக்கு கேட்கின்றோமோ அந்த அளவுக்கு அல்லாஹ்வுடைய உதவியை நாம பார்க்கலாம். இன்னொன்று விஷயத்தை நாம என்ன ஆறுதல் பெறணும் அப்படின்னா, இப்படி ஒருத்தவங்க வந்து ரொம்ப உடல்நிலை குறைந்து வேதனை செய்யப்படுறாங்கன்னா அல்லாஹ் இடத்துல அவங்களுக்காக பாவங்கள் மன்னிக்கப்படுது. ரசூலா வந்து ஒரு காலில் குத்துகின்ற முள்ளுக்கு கூட இறைவனிடத்தில் பாவங்கள் மன்னிக்கப்படுதுன்னு சொல்றாங்க. அதுல பொறுமையாக இருந்தாங்க அப்படின்னா அவங்க அந்த உடல்நிலையில பலவீனமான நிலையில ரொம்ப கஷ்டமான சூழல்ல கடுமையான வேதனைகளை சுமந்து கொண்டு ஒவ்வொரு நாளும் அவங்க தவிக்கின்ற பொழுது அவர்கள் படுகின்ற அந்த வேதனை ஒவ்வொன்றுக்குமே அவர்களுடைய பாவங்கள் அல்லாஹ்விடத்துல மன்னிக்கப்படுகிறது. இறைவன் அதை மன்னிப்பாக மாற்றுகிறான். அந்த மன்னிப்பை அவர்கள் பெறுகிறதின் மூலமாக இறைவனுடைய அருளை பெற்றவர்களாக கூட மாறலாம். அப்ப அது போன்ற இதைத்தான் நம்ம ஆறுதலாக எடுத்துக்கணும். அல்லாஹ் அவர்களுக்கு ஒரு வேதனை கொடுத்திருக்கிறான்னா அவர்களை அல்லாஹ் மன்னிக்கிறான் என்பதை அவர்களுக்கு நாமளும் ஆறுதல் சொல்லணும். நமக்கான ஆறுதலாகவும் அதை எடுத்துக்கொள்ள வேண்டும். அவர்களுக்காக நாம துவா செய்யும் பொழுது இறைவா இவர்களுடைய சூழலை லேசாக்கு, அந்த லேசாக்கு என்று நம்ம கேட்கின்ற பொழுது இந்த உலகத்திலேயும் அவர்களுக்கு லேசாக்கலாம், அல்லது மரணத்தை கொடுத்து அதன் மூலமாக அவர்களுக்கு லேசை ஏற்படுத்தலாம். அது அல்லாஹ்வுடைய கையில், அல்லாஹ்வுடைய அதிகாரத்தில் உள்ள விஷயம். நாம் வெளிப்படையாக மரணத்தை கொடுத்துரு அப்படின்னு கேட்கக்கூடாது. இறைவா லேசாக்கு, அவங்களுடைய வேதனையை குறை அப்படின்னு தான் என்ன செய்யணும், கேட்கணும்.
الله أكبر الله أكبر.